ஆற்காடு ரோடு இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு இருக்கிறது தான் ஸ்டுடியோ தான். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஜெமினி ஆண்டு அந்த இடத்த ஜெமினி. எல்லாத்துக்கும் ஒரு பிராண்ட் இருக்கும். ஜெமினி எடுத்த 2 பிபி பெப்பேன் பெப்பேன், ஓகேவா? வாகினி எடுத்தா 2 காளமாடு, ஓகேவா? AVM எடுத்தா ஒரு உலக உருண்டை. அதை பார்க்காம யாரும் இருக்க முடியாது, அதான் உண்மை. அதுக்கு அடுத்தது நம்ம சொல்லலாம், பரணி ஸ்டுடியோ சொல்லலாம், கோல்டன் சொல்லலாம், நிறைய இருக்குது. இருந்தாலும் இது ஒரு பெரிய பேனரு. பழைய படங்கள்லாம் பிரம்மாண்டமாக செட்டு போட்ட எடுத்த ஃப்ளோருங்கெல்லாம் நிறைய இருக்குது. அவரே வந்து ஒரு தேர்ட் ஃப்ளோரில் தான் வச்சுருக்கிறான். ஃப்ளோர்னால் புரிஞ்சுங்க, ஒரு ஓப்பன் பண்ணால் ஒரு செட்டே போடலாம்.
சரவணன் சாரை பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
நான் ஒரு 2 வருஷத்துக்கு மேலே வந்து கார் ஷோ இது வச்சாங்க, பழைய கார் கண்காட்சி வச்சாங்க. அப்போது ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்தேன். ஆனால் என்னென்னா அவர்கிட்ட ஒரு ப்ளஸ்ஸு இல்லை, ப்ளஸ் இருக்குதுன்னா யார்கிட்ட நின்னாலும் அப்படி கை கட்டிக்குவார். நான் தான்ப்பா கை கட்டினேன், அவர் கூட ஃபோட்டோ எடுத்தா அவ்வளோ பேர் ஜாம்பு கூட நான் தான் கை கட்டின்னு எடுக்கிறேன். ஆனால் நான் நிற்கிறேன், அவர் கை கட்டின்னு தான் நிற்கிறேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதுதான் அந்த கை கட்டுறது வந்து அது உண்மையிலே சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு தனித்துவமாக தெரியறதுக்கு தான் அதெல்லாம் கட்டுறது. இப்போ அது அவர் வந்து வெளியவே வர்றதில்லை. அவர் வெளியவே வர்றதெல்லாம் ஒரு ஜாம்பவான்னா அப்படியே தெரிஞ்சிருக்கலாம். அவர் அதிக நிறைய சீஃப் கெஸ்ட் ஃபங்க்ஷன்லாம் கலந்துருக்கிறார். சிஎம் ஃபங்க்ஷனு, நூலகம் வெளியிடுறது, வைரமுத்து ஃபங்க்ஷன் வச்சு அதில் கலந்துக்கிறதுலாம் நான் நிறைய பார்த்தேன். அதுக்கப்புறம் படிப்படியாக இல்லைன்னா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டும். உடல் ரீதியாக தானே.
என்ன காரணம்ண்ணா?
உடம்பு சரியாமல் இருக்குது.
என்ன பிரச்சனை உடம்புல?
உடம்புல என்ன பிரச்சனை யாருக்கு தெரியும்? நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியான வயசாக வயசாக எல்லாமே குறைய தானே செய்யும்.